கோவை சுகுணா மண்டப அரங்கில் கோ கிளாம் விற்பனை கண்காட்சி. ஆடி மாத அசத்தல் விற்பனை மற்றும் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் தகவல். கோவையில் பிரபல கோகிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தனது சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காட்டன் ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோகிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது.
கோக்லாம் ஷாப்பிங் எக்ஸ்போக்கு வந்து chief one of the chief கெஸ்டாக வந்திருக்கேன். I am so happy. Heena and ராகுல் சொல்லவே வேண்டாம். டென் இயர்ஸ் ட்ராவல் பண்ணுறது, இந்த எக்ஸ்போ நடத்துறதுன்னா பெரிய விஷயம். எனக்கு வந்து என்னென்னா, ரொம்ப நானும் வந்து அசசரி ஷாப் போடு இங்கே போட்டிருக்கேன். பயங்கரமான சேல், சூப்பராக இருக்கும். இந்த எக்ஸ்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தடையும் வரும்போதெல்லாம் உள்ளே வந்தோம்னா அஹ் ஒரு ஒரு கடையிலையும் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் நான் செலவு பண்ணுவேன். கொஞ்ச நேரம் இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கும். வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன், யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். இந்த Friday, Saturday, Sunday three days நடக்கிற இந்த எக்ஸ்போக்கு கண்டிப்பாக எல்லா